Hi friends, welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். இந்த மாங்காய் பச்சடி செய்யறதுக்கு ஒரு சீக்ரெட் ஒன்று வச்சுருக்கேன். அதை நம்ம வீடியோக்குள்ளே வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் டேஸ்டியாக சுவையாக சூப்பரான மாங்காய் பச்சடி இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 மாங்காய் வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து காயாக தான் இருக்குது. செங்காய் இருந்தால் கூட நல்லா இருக்குங்க சூப்பராக. இப்போ இதை வந்து மேல் தோல் சீவிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மேல் தோல் நம்ம சீவிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த தோல் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்கும், ரஃப்பாக. அதனால் நமக்கு அந்த தோல் வந்து நீக்கிடலாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தோலை வந்துட்டு ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ தோல் எல்லாத்தையுமே நம்ம இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து தோலெல்லாம் வந்து சீவிட்டேன். இந்த தோலில் நம்ம வந்து ஒரு ஊறுகாய் செய்யலாம். இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன பீஸஸாக நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம சின்ன சில்லியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சீக்கிரமாக வேகணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குங்க. அதாவது இந்த மாங்காய் பச்சடியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது ரொம்பவே சீக்ரெட்டு. அந்த மாதிரி சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மாங்காவோட அளவு பார்த்திங்கன்னா நான் வந்து 500 கிராம் வந்து எடுத்துருக்கிறேன். 2 மாங்காவில் வந்து வந்துருக்குங்க. இன்றைக்கி நான் வந்து தாளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் விட்டு தான் வந்து தாளிக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். இப்போ நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து கடுகு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கடுகு வந்து அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா போட்டுக்கோங்க. அப்போ நல்லா வாசமாக இருக்கும். இப்போது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ அடுத்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்சமாக வந்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க எல்லாத்தையுமே சேர்த்து. இப்போ மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அதாவது நம்ம அந்த காரத்தை கொஞ்சம் தூக்கலாக போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம இனிப்பு போடுறோம் இல்லையா, அதனால் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாங்காவை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த மசாலாலாம் நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து சரியாக 1 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன் இது வேகிறதுக்கு. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வந்து சிம்மிலே விட்டு வேக வச்சுருங்க. நமக்கு மாங்காய் அப்படின்னு இல்லை, சீக்கிரமாக வந்து வெந்துடும். இருந்தாலுமே நல்லா வந்து பூ போல் குழைவாக வேகணும். அதனால் மூடி போட்டுக்கலாம்.
இப்போ 10 மினிட்ஸ் வந்து ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மாங்காய் வந்து சூப்பராக நல்லா குழைவாக வந்து வெந்திருக்குங்க. இப்போ நல்லா ஒரு முறை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கூட இந்த மாங்காவில் தண்ணி இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் வந்து எடுத்துருக்கிறேன். வெல்லம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா கரைச்சி அதை கொஞ்சமாக வந்து பாயில் பண்ணி அதை வந்து நான் வடிகட்டி ஊற்றிக்க போகிறேன். நம்ம இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சோம் அப்படின்னா வெல்லத்தில் மண், கல், தூசி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து அதை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். வெல்லத்தை வந்து மறக்காமல் அந்த மாதிரி செய்யுங்க. நம்ம சாப்பிடும்போது கல் கில்லு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து பல்லில் வந்து தெம்படும். அதனால் நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. இப்போ வெல்லத்தை வந்து சேர்த்தாச்சு. நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அது வந்து நல்லா அந்த வெல்லம் வந்து அந்த மாங்காவோட நல்லா போயிட்டு ஊறி நல்லா வந்து அதோட நல்லா ஒன்று கூட்டி வெந்து அதுக்கப்புறம் நமக்கு சூப்பரான ஒரு மாங்காய் பச்சடி வந்து கிடச்சிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது கொஞ்சம் வந்து திக்காக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து அந்த காரம், உப்பு, புளிப்பு இது எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கணுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு இதில் வந்து சீக்ரெட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இது கடுகு, மல்லி, வெந்தயம் இது மூணுமே வந்து ட்ரை ஃப்ரை பண்ணி நான் அரைச்சி ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்குறேன். இது சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரிச்சான ஒரு டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். இந்த பச்சடி பார்த்திங்கன்னா ரொம்ப சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் தயிர் சாதம் அந்த மாதிரி சாதத்துக்கெலாம் வச்சு சாம்பார் சாதம் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. நீங்கள் தயிர் சாதத்துக்கு வந்து இந்த பச்சடி வந்து நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த தயிர் சாதம் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக சாப்பிட்லாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ நம்ம பச்சடி வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நீங்களுமே வீட்டில் வந்து மாங்காய் இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடில் வந்து உடனே வந்து செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே ஈக்குவலாக கரெக்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. பிடிக்காதவங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. மாங்காய்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் இந்த பச்சடி இந்த முறையில் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த 3 சீக்ரெட் பொருள் சொல்லியிருந்தீங்களா, அதை கண்டிப்பாக வந்து அதோட சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.